Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நவராத்திரி டைமில் நிறையா வீட்டில் கொலு வைப்பாங்க. நிறையா வீட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம், ஃப்ரெண்டுங்க வீட்டுங்களுக்கு எல்லாமே. இவங்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கின்னஸ் ரெக்கார்டுக்காக வேண்டி ஒரு லட்சம் பொம்மைங்க இறக்கி செஞ்சுருக்காங்க. கீழே பால்கனிலேருந்து ஃபஸ்ட்டு போகிற போர்ட்டிகோ, கார் போர்ட்டிகோலேருந்து ஆரம்பித்து ஹாலு ஃபுல்லாக அப்படியே செட்டு செட்டாக தனித்தனியாக அப்படியே பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்று கூட அப்படியே ரசித்து பார்க்கலாம் போல். அவ்வளோ வித்தியாசமாக அவ்வளோ பிரித்து பிரித்து தனித்தனியாக எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பொம்மை கூட டேமேஜ் இல்லை, பெயிண்டிங் இல்லாமல் இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மாதிரி அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. எத்தனை படி எத்தனை பொம்மைங்க பாருங்கள், எவ்வளோ க்ரியேட்டிவாக வச்சுருக்காங்க. நாலு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்போ தான் உங்களுக்கு அடுக்கிய ஸ்டெப் ஸ்டெப்பாக கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு மாடியில், மொட்டை மாடியில், பால்கனியில் எல்லாமே வச்சுருந்தாங்க பாருங்கள். செம சூப்பராக இருந்தது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்த கொலுவிலே இதுதான் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க அவங்க சொன்ன மாதிரியே கின்னஸ் ரெக்கார்டுக்கு கண்டிப்பாக செலக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு பாராட்டு தான் சொல்லணும் நம்ம. இவ்வளோ க்ரியேட்டிவாக இவ்வளோலாம் ஒர்க் பண்ணுங்கிறது யாராலையும் முடியாது. அது ஃபேமிலியாக நின்று அது அவ்வளோ உழைச்சிருக்காங்க அதுக்காக வேண்டியே. ஹாலில் முடிச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா மேலே மாடிக்கு போயிட்டு மாடியில் ஃபுல்லாக அவ்வளோ பொம்மைங்க. அந்த மாடியில் அந்த இருக்கிற பொம்மை மட்டுமே ஒரு லட்சம் பொம்மை இருக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்தது. தண்ணி ஊற்றுற மாதிரி ஃபவுண்டன்லேருந்து சாமி சிலைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாமே தனித்தனியாக இருக்குது பாருங்கள் அழகாக. இது பெருமாளுக்குள்ளது மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா மைன்யூட்டாக நின்று பொறுமையாக அழகாக பார்த்தோன்னாக்கா நல்லா மனசில் பதியும். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பொம்மைங்கெல்லாம். இதெல்லாம் எவ்வளோ நாளாக வாங்கி எப்படி இதை முதல்ல மெயின்டைன் பண்ணுறாங்க, இதை எப்படி செட்டு செட்டாக எடுத்து அடுக்கி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மெயின்டைன் பண்ணி அதை அடுக்கி பேக் பண்ணி வைக்கிறதே பெரிய வேலை பாருங்கள். எடுத்து வைக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருந்தால் கூட இதை மறுபடியும் திரும்ப டேமேஜ் ஆகாமல் மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சு திரும்ப நெக்ஸ்ட் இயர் வரும்போது திரும்ப எடுத்து வைக்கணும் பாருங்கள். வருஷம் வருஷம் பண்ணுவாங்க போல். நான் ஆனால் இந்த வருஷம் தான் எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு ரீல்ஸ் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் போனேன். ஏன்னா வீட்டு பக்கத்தில் தான் எங்களுக்கு பக்கம் கொஞ்சம். அதனால் போயிட்டு நேற்று சரஸ்வதி பூஜை அதுவுமா போயிட்டு பார்த்துட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இனிமேல் வருஷம் வருஷம் போய் பார்க்கலாம் நம்ம. வீடு வீடு அப்படியே ஃபுல்லாக க்ரியேட் க்ரியேட்டிவாக அப்படியே பண்ணியிருக்காங்க. கார் போ போர்ட்டிகோ முன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து ஹால்லேருந்து மேலே பால்கனிலேருந்து போர்ட்டிகோலேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
செமையாக இருந்துச்சு. எல்லாமே அந்த வந்து ஸ்பீக்கரில் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு இதுக்குமே செக்ஷனுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி அதில் என்னென்னலாம் அவங்க வச்சுருக்காங்களோ அதை வந்து என்னெல்லாம் நடந்துச்சு, எதுக்காக வச்சுருக்கோம், அது பேர் என்ன, ஏன் வச்சோன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீக்கர்லேயே போட்டிருந்தாங்க. சவுண்டு பேசுகிற மாதிரி அவங்க போட்டு வந்தாங்க. நல்லா இருந்தது. ஏன்னா புரியாது, நிறைய பேர்த்துக்கு புரியாது. அதனால் புரிகிற மாதிரி அதை பார்க்கும்போது அந்த இடத்துல இது போட்டிருந்தாங்க, ஸ்பீக்கரில் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த பொம்மைங்களை பார்க்கவும் அவங்க அந்த ஸ்பீக்கரில் சொல்கிற வாய்ஸுக்கும் கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி, தெரியாதவங்க இது என்னன்னு தெரியாது பாருங்கள், அதனால் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரியே எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்க பார்க்க அவங்க சொல்கிறதுக்கும் ஸ்பீக்கரில் சொல்கிறதுக்கும் ரொம்ப அழகாக புரிஞ்சிச்சு நம்மளுக்கு. நல்ல கூட்டம், நல்லாவே ஸ்பெஷலாக பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது இப்படி ஒரு கொலு. ஃப்ரெண்டு வீட்டில் வைப்பாங்க, எங்கள் பையனோட ஃப்ரெண்டு வீட்டில். அவங்களுமே ஃபுல்லாக வைப்பாங்க, ஹாலில் ஃபுல்லாக வைப்பாங்க. மேலே சீலிங் வரைக்கும் இருக்கும் அவங்களுதும். நல்லாயிருக்கும். போன வருஷம்லாம் அங்கே தான் போனோம். எவ்வளோ பொருளுங்க, இவ்வளவும் எடுத்து சேமித்து வைக்கிறதுங்கிறதே ரொம்ப பெரிய ஒரு பாடு பாருங்க. முனிவர்கள், சித்தர்கள் அப்படி இப்படின்ட்டு எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னாலும் மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் அந்த பால்கனி மாதிரி விட்ருப்பாங்க பாருங்கள், மொட்டை மாடி மாதிரி. அந்த ஏரியாவில் தனியாக எல்லாமே தனித்தனியாகவே எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா இருந்துச்சு. இதுவுமே நல்லா இருந்தது வித்தியாசமாக.
மேலே மொட்டை மாடியில் ஒரு ஷோ மாதிரி பண்ணுறாங்க, அது போய் பார்க்கலாம்.
இது ஒரு ஏரியா பாருங்கள். இது ஒரு ஒரு ஹால் மாதிரி ஒன்று இருந்துச்சு உள்ளே. அதில் பார்த்தா இது தனியாக ஒரு செட்டாக இது வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அம்மன் மாதிரி உள்ளது, அந்த குழந்தை குழந்த மாதிரியெல்லாம் இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஹேர் ஹேர் ஸ்டைல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள் அந்த பொம்மைங்களுக்கெல்லாம். செம்ம சூப்பராக இருந்துச்சு போங்க. எங்கே தான் இதெல்லாம் வாங்கினாங்கன்னே தெரில. ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க.